இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, வாண்டு இன்னும் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரல. அதுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஸ்னாக்ஸ் செஞ்சு வைக்கணும். இல்லைன்னா மேடம் கடுப்பாயிருவாங்க. இது வந்து ராகி மாவு கொஞ்சமாக தான் எடுத்துருக்கேன். ஏன்னா பாப்பா மட்டும்தான் அதை சாப்பிடும், தம்பி சாப்பிட மாட்டார். அவர் சீமான் தோற. அவர் எப்படின்னா இந்த பீஸா பர்கர் இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் விரும்பி சாப்பிடும். இந்த கேப்ப ரொட்டி, கூழ் இந்த ஐட்டங்கள்லாம் அவர் தொண்டைக்குள்ளே இறங்காது. புட்டு இந்த ஐட்டங்கள்லாம் எதுவும் இறங்காது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு பாப்பா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே இனிப்பு போட்டு சர்க்கரை, அப்படியே சர்க்கரை ரொட்டி தான், ராகி இனிப்பு ரொட்டி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறது ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அப்புறம் கூழ் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி இட்லி பதத்துக்கும் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக, ரொம்ப திப்பு திப்பு ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சாலும் ஒரு மாதிரி விண்டு விண்டுக்கிட்டு விரிசலாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம்னா சாப்பிட சாஃப்டாக இருக்குது. அதுவும் நெய் ஊற்றி சுட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். கல் காஞ்சதும் இதை அப்படியே நெய்யை தடவிட்டு நம்ம ராகி ரொட்டியை ஊற்றிட வேண்டியதான். இனிப்பாக இருக்கும், நெய் ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். குட்டி குட்டியாக அந்த பிஸ்கட் மாதிரி ஊற்றி எடுத்துடணும். அவ்வளோதான். நம்ம திருப்புறதுக்கும் ஈஸியாக வரும். கல் கொஞ்சம் பெருசாக இருக்கனால ரெண்டு மூணு ஊற்றி வைப்போம். குட்டி குட்டியாக பிஸ்கட் மாதிரி ஊற்றி எடுத்துட்டோன்னா, இந்த மாதிரி ஊற்றினா ரொம்ப ட்ரையாக இருக்காது, விரிசல் விரிசலாக வராது. நம்ம ரொம்ப இப்படி தட்டி இந்த இப்படி தட்டுவோம் பாருங்கள், உருண்டையாக வச்சா அப்படி தட்டினோம்னா விரிசல் விரிசலாக வருது. எனக்கே சாப்பிட முடியல, ரொம்ப ட்ரையாக இருக்குது. அப்புறம் எப்படி வாண்டுக சாப்பிடுங்க. அதுக்காண்டி தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஊற்றினோன்னா சாப்பிட்ட அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதை அப்படியே திருப்பி போட்டுப்போம். வருதுன்னு நினைக்கிறேன், வருது பார்த்தீங்களா? எவ்வளோ சாஃப்டாக திரும்பின்னு. ஓகே, நல்லாவே வந்துருச்சு. கொஞ்சம் சிம்மில் மட்டும் வச்சு வேக விடணும். அவ்வளோ அப்படி அமுக்கி அமுக்கி விட்டோம்னா வெந்துடும். பார்த்தீங்களா? அவ்வளோதான், சூப்பராக குக் ஆயிடுச்சு. ஹெல்தி ஸ்னாக்ஸ் ரெடி. ராகி இனிப்பு ரொட்டி இவ்வளோ ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸு. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. சர்க்கரை, வெறும் மாவு, கொஞ்சமாக தண்ணி அப்படியே சேர்த்து பிசைஞ்சு சுட சுட சுட்டு கொடுத்தோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.